தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். மழை வெள்ள நிவாரணப் பொருட்களை தளபதி விஜய் வழங்கினார் என்ற தலைப்பில் இந்த காணொளியை நாம் காண்கிறோம். பெஞ்சல் புயல் சென்னையை புரட்டி போட்டுவிட்டது. மழைநீர் இன்னும் வடிந்தபாடில்லை. எங்கும் சேரும் சகதியாக உள்ளது. பொதுமக்கள் இந்த மழையினால் வெகுவாக பாதிக்கப்பட்டுள்ளார்கள். உண்ண உணவில்லை, உடுக்க உடையில்லை, இருக்க இருப்பிடமில்லை. இந்த சூழ்நிலையில் தமிழக வெற்றி கழக தலைவர் தளபதி விஜய் அவர்கள் பனையூரில் உள்ள கட்சி தலைமையகத்துக்கு டிகே சத்திரத்தை சார்ந்த 250 குடும்பங்களை நேரடியாக தலைமை அலுவலகத்துக்கு வரவழைத்து அவர்களுக்கு மழை வெள்ள நிவாரணப் பொருட்கள் வழங்கினார். அவருடன் கலந்து ஆலோசித்து அவர்களுக்கு ஆறுதல் கூறினார். கனிவாக அவருடைய குறைகளை கேட்டுக்கொண்டார். 250 குடும்பங்களுக்கு வெள்ள நிவாரணப் பொருட்கள் வழங்கினார் தளபதி விஜய். தளபதி விஜய் அவர்களிடம் வெள்ள நிவாரண பொருட்களை பெற்றுக்கொண்டவர்கள் மகிழ்ச்சியுடன் திரும்பி சென்றார்கள். தமிழக முதலமைச்சர் கூட இந்த அளவு கனிவாக நடந்து கொண்டதில்லை. திமுக அரசு கூட எந்த நிவாரணப் பொருட்களும் வழங்கவில்லை. தமிழக வெற்றி கழக தலைவர் விஜய் அவர்கள் தங்களிடம் கனிவாக பேசினார், வெள்ள நிவாரணப் பொருட்கள் வழங்கினார், திருப்திகரமாக இருந்தது என்று தெரிவித்தனர். இதனால் திமுக கட்சி தலைமை அதிர்ச்சி அடைந்துள்ளது.